இது உங்களுடைய English Pechu channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இங்கிலீஷில் English கிராமர், அதாவது English இலக்கணத்தில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமான PARTS OF SPEECH. ஆங்கிலத்துக்கு PARTS OF SPEECH அப்படின்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொழியினுடைய அடிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து PARTS OF SPEECHன்னு சொல்லுவாங்க. இந்த எட்டு PARTS OF SPEECH இருக்குது. அந்த எட்டு PARTS OF SPEECH இல்லாமல் ஒரு வாக்கியத்தையோ இல்லை வந்து ஒரு மொழியை பேசுகிறதோ வந்து இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த PARTS OF SPEECH அப்படின்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஒரு மனுஷனுக்கு கண்ணு, காது, காலு, வாய், மூக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி English கிராமருக்கு, English லாங்குவேஜுக்கு இந்த எட்டு முக்கியமான PARTS OF SPEECH இல்லாமல் எந்த விதமான சென்டென்ஸ் ஃபார்மேஷனும் நடக்காது. நம்ம இன்னைக்கு PARTS OF SPEECHனா என்ன, என்னென்ன PARTS OF SPEECHக்கு தமிழாக்கம் என்ன, முக்கியமான சில விஷயங்கள், இதை தான் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல பார்த்துடலாம் PARTS OF SPEECHல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. PARTS OF SPEECHல நம்ம தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, மறுபடியும் ஒரு ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கோங்க, தெரியாதவங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். நவுன், முதல்ல PARTS OF SPEECH இருக்கு நவுன். நவுன் அப்படின்றது தமிழ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பெயர் சொல்லுன்னு சொல்லுவாங்க. நவுன்ன்றதுக்கு பெயர் சொல்லுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ப்ரொனவுன். ப்ரொனவுன் அப்படின்ற அப்படின்றதுக்கு தமிழ்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதிப் பெயர் சொல். ப்ரொனவுன் அப்படின்றது பிரதிப் பெயர் சொல். மூன்றாவது வேர்ப். வேர்ப் அப்படின்றதுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா வினைச்சொல். மூன்றாவது வினைச்சொல். நான்காவது வினை உரிச்சொல். இதுக்கு வந்து அட்வர்ப் அப்படின்றதுக்கு வினை உரிச்சொல்னு சொல்லுவாங்க. ஐந்தாவது அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ் வந்து பெயர் உரிச்சொல்னு சொல்லுவாங்க. அட்ஜெக்டிவ்க்கு பெயர் உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆறாவது ப்ரெப்போஷன். ப்ரெப்போஷனுக்கு முன்னிடை சொல், முன்னிடை சொல்லுவாங்க. ப்ரெப்போஷன் அப்படின்றதுனா முன்னிடை சொல். அதுக்கப்புறம் கன்ஜெக்ஷன். கன்ஜெக்ஷன் அப்படின்றது இணைப்பு சொல். கன்ஜெக்ஷன் அப்படின்றது தமிழ் என்னன்னு சொல்லுவாங்க, இணைப்பு சொல். அடுத்து இன்டர்ஜெக்ஷன். இன்டர்ஜெக்ஷன் அப்படின்றதுக்கு தமிழில் வந்து வியப்பு சொல்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து PARTS OF SPEECHல இருக்கக்கூடிய எட்டு முக்கியமான விஷயங்களும் அதனுடைய தமிழாக்கமும். இன்னைக்கு PARTS OF SPEECHல பேசிக்காக இருக்கக்கூடிய நவுனு, வேர்பு, சப்ஜெக்ட் இந்த மூணு விஷயத்தை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் PARTS OF SPEECHனுடைய ஒவ்வொரு விஷயம், நவுன்னா அந்த நவுன்லேயே நிறைய விதமான நவுன் இருக்குது, ப்ரொனவுன்னா அதில் நிறைய ப்ரொனவுன் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு டைமும் தனித்தனியாக வந்து இன்ச் பை இன்ச்சாக நம்ம வந்து பார்ப்போம். முதல்ல சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் அப்படின்றது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, about who or what the sentence is about. அதாவது இந்த வாக்கியமானது, இந்த சென்டென்ஸ் ஆனது யாரை பற்றியது. சப்ஜெக்ட் அப்படின்றது ஒன்றும் கிடையாது, இந்த வாக்கியமானது யாரை பற்றியது, யாரை பற்றி இந்த சென்டென்ஸ் ஆனது கூறுகிறது அப்படின்றது தான் வந்து சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு Ram is a tall boy, அதாவது ராம் வந்து ஒரு உயரமான பையன் அப்படின்னா அதில் ராம் அந்த சென்டென்ஸ் வந்து யாரை பற்றி பேசுது, ராம்ன்ற அந்த பையனை பற்றி பேசுது. அப்போ அந்த ராம் தான் சப்ஜெக்ட். உதாரணத்துக்கு he is running அப்படின்றதுல ஹீ அப்படின்றது உதாரணத்துக்கு சொல்ல போனால் அது வந்து ப்ரொனவுன். ஏன்னா அந்த he is ரன்னிங்கில் அந்த ஹீன்றது அந்த குறிப்பிட்ட நபரை பற்றி பேசுகிறது. அந்த ஹீ அப்படின்றது தான் அதில் வந்து சப்ஜெக்ட். யாரை பற்றி அந்த சென்டென்ஸ் ஆனது பேசுதோ அதுதான் வந்து சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க.
அடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நவுன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நேமிங் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நவுன் அப்படின்றதுக்கு நிறைய கிளைகள் இருக்குது. நவுன் வந்து எந்தெந்த இடத்துக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு noun for place, things, name. அதாவது ஒரு பெயருக்கு, ஒரு பொருளுக்கு, ஒரு இடத்துக்கு, ஒரு நபருக்கு, பர்சனுக்கு, இந்தந்த மாதிரியான இடத்துக்கு வந்து இந்தந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நவுன்ஸ் வந்து வரும். நவுன்ஸை பற்றினதில் நிறைய இருக்குது. அதை வந்து நான் தனியாக ஒரு டாப்பிக்காக உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்ப். வேர்ப் அப்படின்றது தமிழில் என்னன்னு நம்ம பார்த்துருப்போம், வினைச்சொல், அதாவது ஆக்ஷன் சென்டென்ஸ்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சென்டென்ஸில் வந்து ஆக்ஷன் இருக்கோ, உதாரணத்துக்கு he is running, she is talking, எது வந்து வினையை குறிக்கிறதோ, அதாவது எது வந்து ஒரு செயலை குறிக்கிறதோ அதுதான் வந்து வேர்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய வினைச்சொல். இதுதான் வந்து வேர்புக்கான தமிழாக்கம், வேர்புக்கான விஷயங்கள். இப்போ அடுத்து வரப்போகிற காணொலியில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் பார்க்குற மாதிரி கிராமர் சீரீஸ் தனியாக பார்ப்போம். அதில் நவுன்னா என்ன அப்படின்றத முழு நீள காணொலியாக, முழு நீள வீடியோவாக உங்களுக்காக நான் போடுறேன். அதே மாதிரி வேர்பு, ப்ரொனவுனு, அட்ஜெக்டிவ், அட்வர்ப் இதெல்லாம் என்ன, இதை வந்து என்ன மீனிங் மீனிங் இருக்குது, இது எங்கெங்கே யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரியான இங்கிலீஷில் உங்களுக்கு ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம்னு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.